ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செம சூப்பரான ஒரு மால்குடி சில்கில் இப்போ நியூவாக ட்ரெண்டிங்கில் வந்திருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட் 198 198 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 196, சாரி 396 ரூபா. 198 ரூபா ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் ஆஃபர் போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு தான் வந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பீசஸ் வந்து ஃபுல் ஸ்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. நம்ம போட்டோன்னுமே வீடியோவில் ரீல் வந்து நம்ம போட்டிருந்தோம், ஆல்ரெடி இன்ஸ்டாவில் போட்டிருந்தோம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க. கலர்ஸும் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே டேக் அடிக்கடிக்கவே உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பொங்கலுக்கு அடுத்து இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் தான். நிறைய வந்து பொங்கலுக்கு சேலானது போக நிறைய புது வரவுலாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக வந்திருக்குது. இப்போ தான் பேக்கிங்கே நடந்துகிட்ருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், எஸ்பிபி சில்க்ஸ் நம்பரு. நீங்கள் ஆன்லைன் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டுக்கோங்க. அழகாக உங்களுக்கான பர்ச்சேசிங்கை நீங்கள் அழகாக முடிச்சுக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எந்த செக்ஷனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி செக்ஷனில் தான் இருக்குது. அதனால் கலெக்ஷன்ஸை போய் நீங்கள் விசிட் பண்ணி வாங்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணியே எடுத்துக்கலாம். ஆன்லைன் பண்ணுறவங்க மட்டும் இவங்களை வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டுகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கறது. இது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து மால்குடியில் நல்ல பெரிய பெரிய ஃப்ளார் வந்த மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. சரிங்களா? ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன். வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன கலர் என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியும். என்னென்ன டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது எல்லாமே ஃப்ளாட் 198 தாங்க. 198 ரூபா மட்டும்தான். எது எடுத்தாலுமேவும் கலெக்ஷன்ஸை மிஸ் அவுட் பண்ணவே பண்ணாதீங்க. செம்ம கலெக்ஷன்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஒரு பர்பிள் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நல்லா டார்க்கு பர்பிள் வந்து லைட் பர்பிளில் ஆட் ஆன மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இது நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்து நிறையவே இருக்குது. இதுவுமே சேம் ப்ரைஸ் தான். நான் எதுவுமே ரேட் வந்து ஒரே விலைங்கிறனால நான் டேக்கே எதுலேயுமே நான் கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை. கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வீடியோ வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே வந்து நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சாரீ ஃபுல்லாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி, ஒன்றும் இல்லை ரெண்டு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம க்யூட்டான ஒரு கலர், பிளாக் வித் நல்லா ஆரஞ்சு, க்ரீன், ப்ளூ, ரெட் அப்படி சொல்லிட்டு காம்பினேஷன் கலரில் லீஃப் டிசைனில் செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ப்ளைனாக தான் வரும். இந்த மால்குடி சில்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இந்த ஃபேப்ரிக் வந்து நல்லா எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு ஃபேப்ரிக் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? இது வந்து பெரிய லீஃப் வரும். முந்தியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய லீஃப் வரும். சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டரோட வரும். இது மட்டும் இல்லை, இன்னொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இதில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து ஒரு ப்ளூ கலர் காமிக்கிறேன் நான். எனக்கு பிடிச்ச கலர் தான் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸை விட்டுட்டு வரக்கு மனசே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதில் கலர்ஸ்லாம் நிறைய இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதில் வந்து டாட் வந்த மாதிரியும் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நான் காமிச்சது ஜஸ்ட்டு ஒரு பீஸ் தான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணியோ இல்லாட்டி வீடியோ கால் மூலமாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலுமே கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு வீடியோ கால் மூலமாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து காமிப்பாங்க.
அடுத்த கலர் காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் நெக்ஸ்ட்டு கலர். சூப்பராக இருந்துச்சு. இதுதாங்க உங்களுக்கு முந்தி பல்லு போர்ஷன் இதுதான். அப்படியே விரித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்டரு சாரீ ஃபுல்லாகவே வந்து ப்ளைனாக தான் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு டிசைன் சூப்பராக இருக்கும். ப்ளைன் ப்ளவுஸ் பிளாக்கில் வரும். உங்களுக்கு ஒவ்வொரு கலருக்குமே வந்து ஒன்று ஒன்றில் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் கலரே கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றில் வந்து இந்த சாரீ போர்ஷனோட கலரே கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? எல்லா கலர்ஸுமே வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுத்துருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்லேயே கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுறேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. ஒன்று ரெண்டு கலர் ஓப்பன் பண்ணதுக்கே மனசே இல்லைங்க விட்டுட்டு வர்றதுக்கு. எல்லா கலரும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளே எல்லா கலெக்ஷன்ஸும் எடுத்துருவோம் போல். ஏன்னா ரேட் வந்து அவ்வளோ ரீசனபிளாக இருக்குது. 198 ரூபாய் மட்டும்தானே. அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு யூனிஃபார்மாக எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த ப்ளூனா ப்ளூவில் ஒரு 10 கலர்ஸோ 20 கலர்ஸ் கேட்டிங்கனாலும் அவைலபிளாக இருக்குது. ரெட் எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுலேயும் நீங்கள் கலர்ஸ் கேட்டாலுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். Bye friends.